கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு திருமெய்ஞானத்தில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருமெய்ஞானத்தில் மிகவும் பழமையான அப்பர், சம்பந்தர், சுந்தரர் என மூவராலும் பாடல் பெற்ற இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கார்த்திகை மாத கடைசி சோமவாரத்தை முன்னிட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. சங்காபிஷேகத்தை முன்னிட்டு புனித நீர் அடங்கிய நூற்றி எட்டு சங்குகள் மற்றும் கடங்கள் வைத்து சிறப்பு ஹோமம் செய்யப்பட்டு மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு அனைத்தையும் தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. புனித நீர் அடங்கிய கடங்கள் மற்றும் சங்குகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர்.